ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா, கடந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசணும், நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஐயா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய எழுத்து டி.
பெயர்
ம்
இப்போ உங்களை கூப்பிட்றேன்னா மணி சார் அப்படின்னு கூப்பிடணும்.
ஆமாங்க
நீங்கள் என்னை கூப்பிடணும்னா ஜோதிலிங்கம் சார் அப்படின்னு கூப்பிடணும்.
ஐயா.
அப்போ ஒருத்தருக்கு பெயர் அப்படிங்கிறது லைஃப்ல வந்து ஒரு அடையாளம், ஒரு இம்பார்ட்டன்ட்.
அடையாளம். ம்
தெய்வத்தை கும்பிடுனா கூட சுப்பிரமணியரை கும்பிடு, முருகர்லயே சண்முகரை கும்பிடு, இப்படி பெயரை வரிசைப்படுத்தி தான் நம்ம எடுக்க போறோம்.
ம் ம்
அப்படிப்பட்ட பெயருக்கான முதல் எழுத்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த மனிதனுக்கு வந்து உயிர் மாதிரி.
ம்
அந்த உயிர் ஒரு மனிதனை ஒரு ஆயுதமாக நின்று அந்த ஆன்மாவை இயக்கும் என்றால் அது மிகையே அல்ல. அந்த குணத்தோட தான் நீங்க இருப்பீங்க. எப்படி அந்த குணத்தை தாண்டி உங்ககிட்ட எதுவுமே இருக்காது சார்.
இந்த குணத்தோட தான் இருப்போம்.
பெயரு, பிறந்த தேதி ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிகப்பெரிய மிராக்களை பண்ணும்.
ம் ம்
நான் உணர்ந்திருக்கேன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இந்த பெயரு, அதுக்கான கடவுள், தெய்வம்.
ம்
அப்போ உங்க முதல் எழுத்து என்ன, அதுக்கான கிரகம் யாரு, நீங்க எப்படி இருப்பீங்க, அதை நம்ம எப்படி கொண்டு போக போறோம் வாழ்க்கையை, அது உங்களுக்கு எந்த வகையில நல்லது கெட்டதை செய்ய போகுது,
ம் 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 ம்
அந்த முதல் எழுத்து உங்களை எப்படி வழி நடத்துது, அந்த முதல் எழுத்து உங்க ஆளுமையை எப்படி பிரதிபலிக்குது, உங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டர் முதல் எழுத்து உங்க வாழ்க்கையை எப்படி உயரத்துக்கு கொண்டு போகுது, அந்த முதல் எழுத்து ஃபர்ஸ்ட் லெட்டர் உங்க வாழ்க்கையை எப்படி கைட் பண்ணுது.
ம் ம் அது இன்னொரு விழிப்புணர்வு சொல்லிடலாம் ஐயா. அதே மாதிரி இன்சியல் வச்சுட்டு இருக்கிறவங்க அதை முன்னாடி எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிடலாம் ஐயா.
ஆமா, இன்ஸ்டில வந்து இதை எடுத்துக்க வேண்டாம். உங்களோட பெயர் எழுத்து தான் D, A B C D.
ம் D.
நான்காம் எழுத்து, நான்காம் எண்ணெய் அந்த எழுத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆமாங்க.
டி முழுக்க முழுக்க ராகுவினுடைய ஆதிக்கம், முழுக்க முழுக்க.
ம் ராகுவின் ஆதிக்கம்.
ஆமா, தாமோதரன் இந்த மாதிரி பேருடையவங்களாம் டி அப்படிங்கிற பேர்ல வரும். அந்த டிங்கிற பேர் வந்து நாலாம் நம்பரோன ராகுவோட ஆதிக்கம். இவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை வச்சுக்குவாங்க.
ம்
சாப்பிட்றதாகட்டும், சின்ன குழந்தையா இருந்தா பென்சில் சாப்பிட்றது, சாக் பீஸ் சாப்பிட்றது, மண் எடுத்து லேசாக வாயில் வச்சுட்டேன்னு சொல்றது, விபூதி எடுத்து சாப்பிட்றதுன்னு ஏதாவது ஒன்று அந்த டி லெட்டர்ல அது வந்துடும்.
ம் ம் விபூதி எடுக்கிறது இருக்கும்.
அப்போ இந்த டி எழுத்தை பெயராக கொண்டவர்களுக்கு டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கங்கிறதுனால இவர்களுக்கு சதா காலமும் ஏதாவது உடல் உபத்திரவம், தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், கொடுக்காம போகாது.
ம். போகாது.
அப்போ டி எழுத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி நடக்கிறது, மன அமைதி கெடுறது, பரபரப்பா இருக்கிறது, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் நல்ல பேரே கிடைக்காது,
ம்.
போராடிக்கிட்டே. ஏன்னா ராகுவோட ஆதிக்கம். நாளும் தெரிந்தவர்கள்னு ஒரு பேர்.
ம்.
ஒண்ணுமே தெரியலன்னாலும் சரி, இந்த டி எழுத்துல தொடங்குறவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் போறதுக்கு எப்படிங்க போகணும் அப்படின்னா, தெரியுதோ தெரியலையோ நேரா போ, ரைட் எடு லெஃப்ட் எடு ஸ்ட்ரெயிட்டா போன்னு என்ன தேவை ரெண்டு அடிச்சு விட்டுருங்க.
சமாளிச்சிருவாங்க.
அது வந்து நமக்கு ஒண்ணும் தெரியலன்னு நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுல இவங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க.
ம். இதுவும் ராகுவின் தாக்கம் தான்.
ராகுவோட தாக்கம் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
ராகுவோட ஆதிக்கம், சொபஸ்டிகேட்டடான லைஃப், நல்ல வீடு, பிரம்மாண்டம் தான்.
ஒரு பிரம்மாண்டத்தை நாடி போயிட்டு இருப்போம்.
எது எடுத்தாலும் பிரம்மாண்டம், சிம்பிளாவே யோசிக்காது. ஆனா எந்த வேலையும் எந்த விஷயமும் இவங்களுக்கு முழு நிறைவே அடையாது.
ம்.
அடையிறதுக்கு கிரகம் பிரபஞ்சம் விடாது. அது அப்படியே முக்கால்வாசி தொண்ணூறு சதவீதம் வந்து ஸ்டாப் பண்ணி விட்டுரும், போ மாட்டிக்க கடை அப்படின்னு. அதே போல அந்த டி என்ற எழுத்தில் பெயர் ஆரம்பிப்பவர்களுக்கு வந்து வாழ்க்கை ஒரு சூன்ய மாதிரியே தோணும்,
ம். ம்.
சூன்ய மாதிரியே தோணும், ஒரு நிம்மதியே இருக்காதுங்க.
போகணும்.
ஏதாவது ஒரு ரூபத்துல நெருக்கடிகள், இன்னல்கள், போராட்டங்களை சந்தித்து சந்தித்தே வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். எங்க போனாலும் முதன்மையா இருக்கணும், தலைமை பொறுப்புல இருக்கணும், நம்ம சொன்னா எல்லாரும் கேட்கணும்.
ஒரு யூனிக்கா இருக்கணும்.
ஆமா, இப்படித்தான் நம்ம வந்து தோல்வியை தாங்க முடியாத இருக்கிறாங்க அப்படின்னா இந்த டி எழுத்துல பிறந்தவங்களுக்கு தோல்வியை தாங்கிக்கிறது சக்தி கிடையாது.
ம்.
இந்த இடிஞ்சு போயிடுறது, உடஞ்சு போயிடுறது, இதெல்லாம் டி எழுத்துல இருக்கிறவங்களுக்கு வந்தே தீரும். அதே போல ஆன்மீகமும் ஒரு பக்கம் டிராவல் ஆகும்,
ம். ஒரு பக்கம் டிராவல் ஆகும்.
ஆன்மீகமும் ஒரு பக்கம் டிராவல் ஆகும். கஷ்டம், நஷ்டம், அவமானம், சேதாரம், தொந்தரவுகளும் ஒரு பக்கம் டிராவல் ஆகும். இது இல்லாம இவர்களால் வாழவே முடியாது. அப்ப ஊருக்கு உழைப்பவர்கள் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் வாழ்ந்து மற்றவர்களுக்காக, நான் அவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தேன், இவங்களுக்கு உழைச்சி கொட்டினேன், என் குடும்பத்தை நான் தான் காப்பாத்தினேன், அந்த குடும்பத்தை நான் தான் காப்பாத்தினேன், எங்க அண்ணன் குடும்பத்தை நான் தான் காப்பாத்தினேன், அவங்களுக்காக நான் முன்னாடி நின்று எல்லாம் செஞ்சு வச்சேன்னு ஒரு நிராயுத பாணியை கடைசியில ஒதுக்கி வச்சிடுறது டி.
ம். ம்.
அவன் அப்படியே தள்ளி தூக்கி பேப்பர் மாதிரி தூக்கி போட்டுருது. அந்த டி லெட்டருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ இந்த டி அப்படிங்கிறது நாலாம் நாலாம் எண்ணுக்கு வருது ராகு.
ஆமா. என்ன?
இவங்களுக்கு வந்து ஸ்கின் தொந்தரவு, சர்ஜரி, வீசிங், சளி, அலர்ஜி, நுரையீரல் இன்ஃபெக்ஷன், வயிறு பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்களுக்கு வந்து உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இல்லைன்னா இந்த தொந்தரவு, குறிப்பா மன அழுத்தம் தாங்க முடியாம இருக்கும்.
ம்.
வெளியில பார்த்தா சிரிச்சு பேசுற மாதிரி, ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நிலை இருந்தா கூட உள்ளூரை வந்து பாத்தீங்கன்னா க கொடுமையான ஒரு போராட்டமான ஒரு விஷயத்தை அது கொடுக்காம அது போகாது.
ம். அவங்க சந்திக்கிற சம்பவங்கள் வெளியே சொல்ல மாட்டாங்களா ஐயா? இவ்வளவு அவமானத்தை சந்திச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதான் கௌரவம் பாக்குறதாச்சு. எதையாவது சொல்லிட்டு இருந்தோம்னா ஐயோ நம்மளை ஏதாவது கீழ்த்தரமா நினைச்சிட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம், ம். நடக்கிற கஷ்டம் கஷ்டம் எதுவுமே சொல்றது இல்லை
பார்த்தா எப்பவுமே பாத்தீங்கன்னா எப்படி இவனுக்கெல்லாம் கஷ்டமே இல்லை போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி ஒரு.
அதெல்லாம் அந்த கிரகத்தோட வேலை.
ஆனா தாட் எல்லாமே பிரம்மாண்டம் தான்.
எதெடுத்தாலும் பிரம்மாண்டமா தான் இருக்கும்.
ஒரு வண்டி வாங்கினாலும் பிரம்மாண்டம்.
ஆமா, பிரம்மாண்டமா இருக்கும். சிம்பிளா இருக்கிறது பிடிக்காது, பெருமையா வாழ்றது பிடிக்கும்.
ம்.
கௌரவம் கௌரவம் எல்லாத்துக்கும் இருக்கு. அது பெருமையா வாழ்றதுன்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல.
பெருமையா வாழ்றது.
ஆஹ் நாங்கெல்லாம் யாரு தெரியுமாங்கிற அந்த அதெல்லாம் இந்த டி லெட்டருக்கு வந்துடும்.
ஆமா.
ஏன்னா ராகு வச்ச.
ஒரு தாட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ஆமா, நாள் நாளும் தெரிந்தவர்கள்ங்கிறாங்க.
ம்.
ஏதாவது ஒரு நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்காருன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல வந்து ரொம்ப வில்லிங்கா பர்ஃபெக்ஷனா அதுல எல்லாமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம். ம். ஆல்ரவுண்டரா இருப்பாரு.
ஆல்ரவுண்டர். எனக்கு இதை கேட்டா தெரியும், அதை கேட்டா இப்போ ஒண்ணும் இல்லை.
ம்.
ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கிறாங்கன்னா அந்த ஊரை சுத்தி என்னென்ன விஷயம் கரெக்டா நடக்குது கிடைக்குது, அந்த இடத்துல ஒரு பொருள் கிடைக்குதுன்னா இவங்க கிட்ட கேட்டா கை கட்டுவாங்க, இங்க இருக்கு நீங்க போய் இதை வாங்கிக்கிங்க, இது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும்.
இப்ப இவங்களுக்கு தோணுன தொழில் என்னங்க?
தொழில் வந்துங்க சார், முதலீடு இல்லாம பேசி சம்பாதிக்கிற தொழில், இல்ல ஒரு நிர்வாகம் பார்க்கறது, ஒரு வெளிநாடுக்கு போயிடுறது, வெளிமாநிலம் போயிடுறது, வெளிநாட்டு கம்பெனிக்காக வேலை செய்யறது, டீச்சிங் பேங்கிங் போயிடுறது, இந்த ப்ரொஃபஷனலா நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
டிராவலிங் தொழில், டிராவல் ஏஜென்சிஸ், பொதுவா ஒரு பிரான்சைஸ் எடுத்துக்கலாம்.
ம். பிரபு.
எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லா கேட்கும். முதலீடு இல்லாம மற்றவங்களுக்காக உழைக்கிற தொழில் இவங்களுக்கு கை கொடுத்துரும்.
ம்.
நிறைய பேர்த்துக்கு டீல பேர் இருந்தாங்கன்னா ஷேர் மார்க்கெட் ஆசை வரும்.
ம். ம்.
ஷேர் மார்க்கெட், வாகன தொழில் செய்யலாமாங்கிற எண்ணம் வரும், உணவு தொழில் செய்யலாமாங்கிற எண்ணம் வரும். அதே போல குறிப்பா பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு ஈஸியா கிடைக்கும்.
ம். நீங்க சொன்ன மாதிரி அந்த வெளிநாடு டிராவல் பயணங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். இவங்களுக்கு எப்பவுமே உள்ள இருக்கிற விஷயம் தான்.
ஆமா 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 இருந்துகிட்டே இருக்கும். அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உறவுகளாகட்டும் மற்ற நண்பர்களாகட்டும் மன நிம்மதி இல்லை, மன நிம்மதி கொடுக்காது.
ம். ம்.
ஏன்னா அந்த கிரகத்துக்கான குணம் அதுதான்.
இப்ப திருமண வாழ்க்கை எப்படிங்க?
ஒரு ஒரு ஆவரேஜா போயிட்டு இருக்கும், பெருசாவும் இருக்காது சிறுசாவும் இருக்காது.
ம். ம்.
நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம் சார் அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆணுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸாவது இருக்கும்.
ம். ம். இன்னும் சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம்.
இது இல்லாம வந்துகிட்டே தான் இருக்கு, வராமையெல்லாம் அவங்க வாழவே முடியாது.
ம். ம்.
ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருக்கும், பத்து நாளைக்கு போர்க்களமா இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத டிராவலிங் தான். ஏதோ வாழ்றங்க, சம்பிரதாய வாழ்க்கைங்க, ஏதோ டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
ம். ம்.
இவங்க முன்னோர்கள் எல்லாம் ரொம்ப நல்லா வாழ்ந்தவங்க, பேர் சொல்ற நபர்கள்.
ம்.
இவங்க முன்னோர்களோட பேர் சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா படிப்படியா அந்த டீல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா, டி லெட்டர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இவங்க முன்னோர்களாகட்டும் இதெல்லாம் படிப்படியா அவங்க செல்வாக்கு குறைஞ்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்ப கிரகத்தோட குணம் இப்படித்தான்.
ஒரு தாக்கம் கன்ஃபார்ம் இருக்கும்.
ஆமா இருக்கும். அப்ப இவங்களுக்கு டில பிறந்தவங்களுக்கு பத்ரகாளி வழிபாடு.
ம்.
எப்படி?
பத்ரகாளி.
ஆஹ் நல்ல உக்கிர தேவதை பத்ரகாளி.
ம். காளி.
போய் போய் காளி இந்த ரூபங்களை போய் கும்பிடும்போது இவங்க நிறைய பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம்.
வாராகியம்மன் எடுத்துக்கலாமா?
வாராகியம்மன் எடுத்துக்கலாம், பிரித்திங்கராவை எடுத்துக்கலாம், நரசிம்மர் எடுத்துக்கலாம், சரபேஸ்வரர் எடுத்துக்கலாம், ஆஞ்சநேயர் எடுத்துக்கலாம், ஆஹ் மகிஷாசுரவர்தினி எடுத்துக்கலாம், ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா வீரபத்ர சுவாமி எடுத்துக்கலாம்.
ம்.
இவங்கெல்லாம் கும்பிடு ச கும்பிடும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். டி எழுத்தில் பிறந்த அன்பர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிங்க.